நண்பர்களே, கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி நம்ம கம்பெனியுடைய நான்காம் ஆண்டு துவக்க விழா எவ்வளவு பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டிருக்க வேண்டிய அந்த நாளை ஒன்றுமே சொல்லாமல் கடந்து போயிட்டேன். ஏன் அவ்வளவு மனவேதனை எனக்கு இருக்குது. எவ்வளவு சிறப்பாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ அழகாக இன்றைக்கி வந்து ஒரு மார்க்கெட்டிங்கை கட்டமைச்சு இன்றைக்கி இத்தனை விஷயங்களை செஞ்சு வச்சு அடுத்த லெவல் கொண்டு போகலான்னு நம்ம நினைக்கும் போது கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கார்ப்பரேட் சதியினாலையும் கட்சிக்காருடைய அழுத்தத்தினாலையும் இன்றைக்கி நம்முடைய ஒட்டுமொத்த செயல் திட்டத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாற அளவுக்கு சூழலை மாற்றி விட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த மன அழுத்தம் பெரிய லெவல் டிஸ்டர்ப் பண்ணுதுங்க. என்ன தப்புன்னு நான் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து எல்லாத்துக்கும் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சூழலை அமைச்சு கொடுத்தது தப்பா? மிகச்சிறப்பாக சொன்னபடி என்ன இன்கமோ அதை பர்டிகுலர் டேட்டுக்கு முன்னத்தினாலே தர அளவுக்கு சூழல் உருவாக்கி நான் ஸ்டாப் பண்ணிட்டு வந்தோம். அதை படிப்படியாக படிப்படியாக கெடுத்து இன்றைக்கி ஒரு பறவையினுடைய இறகை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எல்லா ரெக்கையும் பிடுங்கி போட்டால் எப்படி ஒரு லெவலில் பறக்க முடியாமல் போயிருமோ அது மாதிரி பிஸ்னஸுக்கு எதிராக ஒவ்வொரு சூழலாக ஏதோ ஒரு விஷயத்தை பரப்பி பரப்பி இன்றைக்கி பிஸ்னஸினுடைய அடுத்த கட்ட மூமெண்ட்டையே ஒரு கேள்விக்குறி ஆக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னா இது எவ்வளோ சதி. இதில் என்னென்னா, பிஸ்னஸுக்காக நான் வந்து இரண்டு முறை வந்து கேஸ் வாங்கியிருக்கேன், எஃப்ஐஆர். அதாவது ஒன்று வந்து என்னென்னா, நம்ம கம்பெனிக்கு எதிராக போடப்பட்ட வழக்கை எதிர்த்து அந்த வழக்கு சார்ந்த ஒரு நபருக்கு எதிராக ஒரு மனு கொடுப்பதற்கான ஒரு கூட்டத்தை ஒரு பெரிய லெவலில் மக்கள் ஆர்கனைஸ் பண்ணி நீலம்பூரில் கூட்டிட்டாங்க. அந்த கூட்டத்தில் மக்களோட மக்களாக நானுமே கலந்துக்கிட்டேன். அது ஒரு வழக்கு என் மேலே பதிவாச்சு, ஒரு எஃப்ஐஆர். அந்த வழக்கு கூட ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து சொல்லாமல் கொள்ளாமல் கூட்டம் போட்டால் கண்டிப்பாக அரசாங்கம் வழக்கு போடும். அந்த வழக்கில் நியாயம் இருக்குது. நம்முடைய கோரிக்கை வலியுறுத்துறதுக்காக அங்கே மக்கள் வந்திருந்தாங்க. அதனுடைய வழக்காக ஒரு வழக்கு நான் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்து நம்ம நிறுவனத்துக்கு எதிராக தப்பு தப்பாக பதினேழாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி அவதூறு பரப்பின யூடியூபர்ஸுக்கு எதிராக அதுக்கு நடவடிக்கை எடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி நம்முடைய கோயம்புத்தூர் கமிஷனர்கிட்ட போய் நம்ம வந்து மனு கொடுக்க போயிருந்தோம். அந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து அனுமதி இல்லாமல் அந்த இடத்துல கூடினதுக்காக ஒரு வழக்கு வந்து நம்ம மேலே பதிவு பண்ணாங்க. அந்த வழக்கையும் நேரடியாக சந்திச்சேன் நான். ஸோ ரெண்டு வழக்குலையுமே நான் நேராக இருந்திருக்கேன். ரெண்டு வழக்கும் என் மேலே பதியப்பட்டுச்சு. ஒரு வழக்கில் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கே போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கண்டிஷன் பையில் சைன் பண்ணேன். இன்னொரு வழக்குக்கு கேபி எடுத்து வச்சிருக்கேன். இந்த ரெண்டு வழக்கில் நான் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் யாரோ யாருக்கோ ஃபோன் பண்ணி வேணும்னே வம்புக்கு இழுத்து அதில் வந்து ஒரு ஆடியோ வந்து ரெடி பண்ணி அதை எடிட் பண்ணி போட்டு அந்த ஆடியோ வச்சு என் மேலே வந்து ஒரு ஒரு கொலை மிரட்டல் வழக்கு பதிவு பண்ணி அந்த வழக்கை ஏ ஒன்றா என்னை சேர்த்து வச்சு அதுக்கு ஏபி எடுக்க ரெண்டு வாரம் அலை விட்டு இப்படி ஒரு சூழலை ஏற்படுத்தி விட்டது எதனால்? இதில் அந்த கொலை மிரட்டலுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்? அடுத்ததாக ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா இது மாதிரி எதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லையோ அதெல்லாம் உள்ளே இழுத்து வச்சு என் மேலே வழக்கு பதிவு பண்ணிட்டே இருந்தால் நான் என்ன தான் பண்ணுவேன்? எப்படி தான் பிஸ்னஸ் நான் டெவலப் பண்ணுவேன்? இதில் இப்போ வந்து நேற்றுக்கு ஒரு வழக்கு பதிவாக இருக்குது கோயம்புத்தூர் குன்னிமுத்தூர் ஸ்டேஷனில். அதாவது என்னென்னா, நான் போலியாக டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறதா? என்னோடய கேள்வி என்னென்னா, நான் வந்து எம்பிபிஎஸ் டாக்டரோ இல்லை வந்து பிஏஎம்எஸ்ஓ பிஹெச்எம்எஸ் டாக்டரோலாம் வாங்கலை. அதாவது பிஸ்னஸில் டாக்டரேட், ஒரு சிறப்பாக பிஸ்னஸ் செஞ்சதுக்காக கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகளாக மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ஒரு மாபெரும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட பல்வேறு சாதனைகளை செஞ்சதுக்காக ஒரு அமைப்பு எனக்கு ஒரு டாக்டர் பட்டம் வழங்குறாங்க. அதை நான் வாங்கிக்கிறேன். இதில் நான் வந்து டாக்டர் பட்டம் வாங்கி பிஸ்னஸ் பண்ணல, பிஸ்னஸ் பண்ணதுக்காக தான் டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. ஆனால் அது போலின்னு சொல்லி அதுக்கு ஒரு வழக்கு பதிவு பண்ணி நான் என்ன சொல்கிறேன், அது போலியா இல்லையா சொல்லி கொடுத்த அமைப்பை கேட்கணும். வாங்குறதுக்கு தகுதி எனக்கு இருக்கா இல்லையா? இத்தனை லட்சம் பேர் தொழில் வாய்ப்பு கொடுத்து இத்தனாயிரம் பேர்த்து பல்லாயிரக்கணக்காக சம்பாதிக்க வச்சு இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய தொழில் திட்டத்தினுடைய முன்னோடியாக இருந்து செயல்பட்டுக்கிறோம்னு சொன்னால், மற்றவங்களாம் பார்த்து வியக்கிற அளவுக்கு ஒரு பிஸ்னஸ் கட்டமைச்சு கொண்டு வரோம்னு சொன்னால், ஒரு பிஸ்னஸ் ஆஃப் டாக்டர் வாங்குறதுக்கான தகுதி இல்லையா?
அதுக்கு ஒரு வழக்கு பதிவு பண்ணி என்னை வந்து திரும்ப ஓட விடுவாங்களா ஏபி எடுக்கிறதுக்கு? இதை தாண்டி என்னன்னா, யூடியூப்பில் இன்றைக்கி லட்சம் பேர் லட்சம் விஷயங்களை பேசுகிறான். அதில் யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தருக்கு எதிராக தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணாங்க. சரி தப்புங்கிறதெல்லாம் அப்புறம் அது அது அவங்க பிரச்சனை எனக்கு தெரியாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அது என்னவா இருந்தாலும் எனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? அதில் வந்து என்ன கோர்த்து விட்டு திரும்ப வந்து அதில் நான் தான் வந்து கொலை மிரட்டல்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வழக்கு பதிவு வேண்டியதா நான் எத்தனை ஏபி எடுக்கிறது, எவ்வளோ நாள் தலைமறைவாகிறது, எவ்வளோ பிஸ்னஸை வந்து விட்டு போட்டு மற்ற வேலையை பார்த்துக்கிறது, என்னாலே முடியல. ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது ஒரு மனுஷன் தாங்கிறதுக்கு அளவு இருக்குது. கடந்த ஒரு வருஷமாக இந்த பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கிட்டு நான் வந்து ஒரு பிஸ்னஸை காப்பாற்றணும் ஒரே காரணத்துக்காக அத்தனை சிரமங்களையும் வந்து தாங்கிட்டு ஒவ்வொரு முறையும் அதை வந்து தாண்டி தாண்டி பிஸ்னஸ் கொண்டு போயிருக்கேன். ஆனால் இன்றைக்கி எலெக்ஷன்லாம் வந்து தாண்டி உள்ள பிஸ்னஸை நார்மல் பண்ணி எல்லாமே செட்டில் பண்ணி ஒவ்வொன்றா டெவலப் பண்ணலாம்னு யோசிக்கும் போது என்னை யோசிக்க கூட விடாமல், என்னை செயல்பட கூட விடாமல் மாற்றி மாற்றி வழக்கு மேல் வழக்கு போட்டு எல்லா விதத்துலையுமே டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தால் இதற்கு என்னதான் தீர்வு? எனக்கு வந்து என்னென்னா ஒரு பெரிய லெவலில் மன உளைச்சல் இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா மக்கள் நம்ம கூட இருக்கிறாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் என்னால் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது ஒழிய, மற்றபடி இன்றைக்கி செயல்பட ஒரு முயற்சி எடுக்கிற ஒவ்வொரு சமயத்தையும் தடையை ஏற்படுத்தி அதை டிஸ்டர்பன்ஸாகவே மாற்றிட்டு இருந்தால் இதுக்கு ஒரு தீர்வு எடுக்கணுங்கிறதான் இப்போ ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பல விதமாக நான் யோசிச்சுக்கிறேன். ஏன்னா வழக்கு மேல் வழக்கு போட்டு ஒரு ஏபி வந்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன், அதுவும் நீ கேன்சல் ஆகி போச்சு. ஸோ என்ன வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் செய்கிறது, எப்படி செய்கிறது, எந்த இடத்துல வந்து நான் சுயமாக யோசிக்கிறது, எந்த இடத்துல வந்து ஃப்ரீயாக யோசிக்கிறது, எப்போ வந்து பிரச்சனை இல்லாமல் நார்மலாக யோசிக்கிறதுன்னு சொல்லி எனக்கு ஒன்றுமே புரியல.